விமர்சனம், இதை எதிர்கொள்ளாத மனிதர்களே இருக்க முடியாது. ஒருவர் செய்யும் வேலையின் மீதோ ஒருவரின் மீதோ போகிற போக்கில் செய்யப்படும் விமர்சனங்கள் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும் என்பதனை பலரும் உணருவதில்லை. பிறரை குற்றம் சொல்வதையே வேலையாக வைத்திருப்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல தங்களை குறை கூறுகிறார்களே என்று மனதுக்குள் குமைந்து ஒவ்வொரு நாளும் கழிவிறக்கத்திலே கழிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஒருவர் செய்த காரியத்தை குறை சொல்வதற்கு முன்பு அதற்கு தகுதியானவர் தானா நாம் என்று யோசித்து பார்ப்பது நல்லது. அதே போல நம்மை யாராவது விமர்சிக்கிறார்களா, அதில் உண்மை இருந்தால் திருத்திக் கொள்வது நம் வளர்ச்சிக்கு உதவும். தனிப்பட்ட முறையில் நம்மை காயப்படுத்துவது போல் அது இருக்கிறதா, அதை ஒரு காதில் வாங்கி மறு காதில் வெளியே விட்டுவிட்டு நம் வேலையை பார்க்க போய்விட வேண்டும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு விமர்சனத்தை நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ட்ரூ ஸ்டோரி மூலயமா தெரிஞ்சுக்கலாம். பிரான்ஸ் ஆதி காலம் தொட்டே கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தேசம். ஓவியம், இசை, சிற்பம், நடனம் என ஒவ்வொன்றிலும் தனித்துவம் பெறும் நாடு. அங்கு நடந்ததாக சொல்லப்படும் ஒரு கதை தான் இது. விமர்சனம் குறித்து விலாவரியாக பேசுகிறது. ஒரு மாணவன் அவன் அந்த சிறு நகரத்திலேயே மிகச்சிறந்த ஒரு பெயிண்டர் கிட்ட சேர்றான். பல ஆண்டுகள் அவர்கிட்ட ஓவியம் வரைய கத்துக்கிறான். ஒரு கட்டத்துல அவனுடைய ஓவிய கலையை சிறப்பாக கற்றுக்கொண்டதாக உணர்ந்த ஆசிரியர் அவனை கூப்பிட்டு, நான் வச்ச எல்லா பரீட்சையிலையுமே நீ தேறிட்ட, ஓவியத்துல உனக்குன்னு ஒரு தனி பாணியை உருவாக்கிட்டே வர, வரைய வரைய அது இன்னும் செழுமைப்படும். இந்த கலையில நீ முழுமை பெற்றுட்ட, இனி நீ வரைகிறது எல்லாமே ரொம்ப அருமையாக வரும். நீ என்ன வேணாலும் நீ நினைக்கிறத வரையலாம், எதை வேணா வரையலாம், அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. அந்த மாணவனுக்கு அவருடைய ஆசிரியரோட வார்த்தைகளை கேட்க கேட்க உடல்லாம் சிலிர்க்குது. அவனுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் கசியுது. அவருடைய வாத்தியார் பாராட்டு அந்த மாணவனுக்கு ரொம்ப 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 உற்சாகமாயிடுச்சு. எந்த மாணவருக்கு தான் அவருடைய ஆசிரியர் பாராட்டுறது பிடிக்காது? அவன் வந்து அந்த ஆசிரியருக்கு நன்றி சொல்கிறான். அவர்கிட்ட வணங்கி விடை பெற்று வீட்டுக்கு வந்ததும் தன்னுடைய திறமையை சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு அவனுக்கு தோணுது. அதுக்காக தன்னுடைய சிறு நகரமே போதும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணுறான்.
அதற்காக அந்த மாணவன் தன்னுடைய திறமை அத்தனையும் பயன்படுத்தி ஒரு அற்புதமான அட்டகாசமான ஓவியம் ஒன்றை வரையறதுக்கு நினைக்கிறான். அதை பார்க்குற அத்தனை பேரும் ஒருத்தர் கூட யாருமே குறைய சொல்லக்கூடாது. அத்தனை பேரும் ஆஹா சூப்பராக இருக்குது அப்படின்னு கண்களில் ஒத்திக்கலாம் போல இருக்கே அப்படின்னு அவங்க நினைக்கணும் அப்படின்னு அந்த சிறுவன் மனசுக்குள்ளே நினச்சி ஒரு ஓவியத்தை நினச்சி பார்க்குறான். மூன்று நாட்கள் வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் கேன்வாஸில் தன்னுடைய மனதில் இருந்ததை ஓவியமாக வரைகிறான். அது ஒரு அழகான இயற்கையான இயற்கை காட்சி உள்ள ஒரு ஓவியம். அந்த பெயிண்டிங்கை எடுத்துட்டு அந்த சிறுவன் நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த நகரத்தில் எங்கே மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், எல்லாருடைய பார்வையும் எங்கே படும் அப்படின்னு ஒரு இடத்த தேர்வு செய்கிறான். அந்த இடத்துல அவன் பெயிண்ட் பண்ண அந்த ஓவியத்தை வைக்கிறான். அந்த ஓவியத்துக்கு கீழே ஒரு வாசகத்தை இந்த மாதிரி எழுதுறான். பெரியவர்களே, இந்த ஓவியம் நான் வரைந்தது, நீங்கள் பார்ப்பதற்காக இங்கே வைத்திருக்கிறேன். நான் ஓவியத்துறைக்கு புதியவன், அதனால இந்த ஓவியத்தில் சில தவறுகள் நேர்ந்திருக்கலாம், நான் வரைந்த கோடுகளில் தவறு இருக்கலாம். அப்படி ஏதாவது தவறு என்று உங்கள் கண்ணில் பட்டால் அதில் ஒரு இன்ட், அதாவது எக்ஸ் மார்க் போட்டு வையுங்கள், நன்றி அப்படின்னு இந்த வாசகத்தை அந்த ஓவியத்துக்கு கீழே எழுதி வச்சுட்டு அந்த ஓவியம் எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி வச்சுட்டு அந்த சிறுவன் வீட்டுக்கு வந்துடுறான். அவ்வளோதான், அந்த இளைஞன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அன்று மாலை ஓவியம் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறான். அதை பார்த்த உடனே அவ அந் அதிர்ந்து போயிட்டான். ஏன்னா அந்த ஓவியத்தில் ஒரு இடம் கூட விடாமல் அந்த இன்ட்டு குறியீடுகள், எக்ஸ் குறியீடு எழுதியிருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஓவியமே தவறு அப்படிங்கிறது மாதிரி மக்கள் எல்லா இடத்துலையும் அதை மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. எக்ஸ் எக்ஸாக போட்டு அடித்து தள்ளிட்டாங்க. சில பேர் சில கமெண்டுகளையும் எழுதி வச்சுருக்காங்க. உடனே அந்த இளைஞன், என் ஓவியத்தில் இத்தனை தவறுகள் இருக்கிறதா அப்படின்னா இது யாரையும் கவரவே இல்லையா, யாருக்குமே ஒருத்தர் கூட என்னோட பெயிண்டிங்ஸ் பிடிக்கலையா அப்படின்னு, நான் ஓவியனே இல்லையா, இத்தனை நாளாக நான் கற்றுக்கிட்டது அத்தனையும் வேஸ்டா கடவுளே அப்படின்னு நொந்து போய் அழுறான். உடனே அந்த இளைஞனுக்கு தன்னோட ஆசிரியர் ஞாபகம் வருது. அந்த பெயிண்டிங்கையும் அந்த விமர்சனங்களையும் எடுத்துக்கிட்டு ஆசிரியர் வீட்டை தொ நோக்கி ஓடுறான். அங்கே போனதும் அவரோட ஆசிரியர் முன்னால் போய் நிற்கிறான். ரொம்பவே உடஞ்சி அழுகிறான். நடந்த எல்லாத்தையும் அவன் சொல்கிறான். அவனோட அழகான அந்த பெயிண்டிங்கை பார்த்து மக்கள் வந்து தப்பு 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 அப்படின்னு சொல்லி குறியீடு போட்டு வச்சு எப்படி மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்றத காட்டுறான். நான் வரைஞ்சதுல ஒரு வண்ணம் கூட யாருக்குமே தெரியலையா? ஒரு கலர் கூட யாருக்கு பிடிக்கலையா? குறுக்கும் நெடுக்குமா தப்பு தப்புன்னு போட்டு நான் வரைஞ்ச ஒரு சின்ன துண்டு கூட அதில் தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே உடஞ்சி போய் அழுகிறான். அவன் சொல்கிற எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு இருக்காரு அவனுடைய ஆசிரியர். நான் ஒன்றுத்துக்கும் உதவாதவன், இதைத்தான் நான் இன்னைக்கு கற்றுக்கிட்டேன். நான் ஒரு ஓவியனே இல்லை, அதை நம்ம ஊர்க்காரங்க அழுத்தமாக எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க, என்னை சுத்தமாக ஒதுக்கி தள்ளிட்டாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு ஓன்னு அழுகிறான். உடனே அந்த டீச்சர் கூப்பிட்டு, நீ எவ்வளோ பெரிய ஓவியன், உன்னுடைய ஓவியம் எப்படியும் ஒரு குறையும் இல்லாததுன்னு நான் நிரூபிக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு நம்பிக்கை கொடுக்குறாரு. என் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு ஐயா, எனக்கு திறமையே இல்லை, இனிமேலும் எனக்கு நம்பிக்கை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர்கிட்ட அந்த இளைஞன் சொல்கிறான். குறுக்க பேசாமல் நான் சொல்கிறது மட்டும் செய், நீ யாருன்னு நான் நிரூபிக்கிறேன், செய்றியா அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்குறாரு. ஐயா நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு அந்த இளைஞன் கேட்டதும், நீ வரைஞ்ச அதே ஓவியத்தை இன்னொரு தடவை வரைஞ்சி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறாரு. அந்த மாணவனும் ஆசிரியர் முகத்தை பார்க்குறான். அவருடைய கூர்மையான கண்கள் அதுக்கு மேலே அவனால் எதிர்கொள்ள முடியல. சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு உடனே வீட்டுக்கு போயிடுறான். மறுபடியும் அவன் முதல்ல வரைஞ்ச அதே பெயிண்டிங்கை அச்செடுத்த மாதிரி இன்னொரு பெயிண்டிங்கை மறுபடியும் வரைய ஆரம்பிக்கிறான். மறுபடியும் மூன்று நாட்கள் அதே மாதிரி அச்சு அசலாக முன்னாடி வந்திருந்த மாதிரியே சேம் பெயிண்டிங் வரைஞ்சிட்டான். அதை எடுத்துக்கிட்டு அவனோட டீச்சர்கிட்ட போகிறான். அதை காட்டுறான். அதை உத்து பார்த்த அவரோட டீச்சரோட கண்கள் விரியுது. அவனை கூப்பிட்டு நகரத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. அவன் முன்னாடி வச்ச அதே இடத்த அடையாளம் காட்ட சொல்லி அதே எல்லாரும் பார்க்குற நாலு ரோடு சந்தில் அதை வச்சு அந்த ஓவியத்துக்கு கீழே அவனை இந்த மாதிரி எழுத சொல்கிறாரு. என்னன்னா, பெரியோர்களே, இந்த ஓவியம் நான் வரைந்தது, நீங்கள் பார்ப்பதற்காக இங்கே வைத்திருக்கிறேன். நான் ஓவியத்துறைக்கு புதியவன், எனவே இந்த ஓவியத்தில் சில தவறுகள் நேர்ந்திருக்கலாம். நான் வரைந்த கோடுகளில் தவறுகள் இருக்கலாம். அப்படி ஏதாவது தவறு என்று உங்கள் கண்ணில் பட்டால் கீழே இருக்கும் பெட்டியில் சில வண்ணங்களும் பிரஷ்ஷுகளும் இருக்கின்றன, அவற்றை கொண்டு ஓவியத்தை சரி செய்யவும் நன்றி அப்படின்னு எழுத சொல்றாரு.
அதுக்கப்புறம் ஆசிரியரும் மாணவரும் கிளம்பிட்டாங்க. அன்றைக்கு மாலை அந்த இடத்துக்கு திரும்ப வந்து பார்க்குறாங்க. அந்த ஓவியத்தில் எந்த மாற்றமும் இல்லை, வச்சது வச்சது மாதிரியே இருக்குது. அந்த டீச்சர் சொல்கிறாரு, இன்னைக்கு ஒரு நாள் தானே ஆகியிருக்கு, இன்னொரு நாள் வச்சிருந்து பார்க்கலாம், நாளைக்கு சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வேற நிறைய மக்கள் வருவாங்க, ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு போகிறாரு. அடுத்த நாள் ரெண்டு பேரும் அங்கே வந்து பார்க்குறாங்க. அந்த ஓவியம் அப்படியே தான் இருந்தது. யாருமே வண்ணங்கள் கொண்டு சிறு சீண்டல் கூட பண்ணலை, எந்த ஒரு திருத்தமும் செய்யலை. மேலும் ஒரு மாதம் வச்சுருக்காங்க, அந்த ஓவியத்தில் சிறு திருத்தம் நடக்கலை, எந்த குறையும் யாரும் சொல்லலை. உடனே அந்த ஆசிரியர் மாணவர்கிட்ட சொல்கிறாரு, இப்போ புரிஞ்சுதா, யாரும் எதை வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், ஆனால் அதை சரி செய்கிறதோ புதுசாக ஒன்று சேர்க்கிறதோ எல்லாராலையும் செய்ய முடியாது. இப்போ நம்பு உன்னோட திறமையை, நீ ஒரு சிறந்த ஓவியம்தான் அப்படின்னு சொல்லி அவன் தோள்களை தட்டி கொடுக்குறாரு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நம்பினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.